இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அரசியல் ஒரு ரொம்ப முக்கியம்தான். அதில் இந்த விஜய் இப்போ வந்திருக்கிறத பார்த்துட்டோம்னா அவர் சொல்லிருக்காரு எல்லாத்துக்கும் சமத்துவம் அதெல்லாம் கொண்டு வரோன்னு சொல்லி. ஆனால் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த இரு அதிமுகவும் திமுகவையும் தவிர வேறு எந்த கட்சியும் கால் ஊன்றி வெற்றி பெற்றதாக வரலாறு கிடையாது.
ரெண்டு டீமும் இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு டீம் தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட் ஒன்று பவர் இல்லை. மக்கள் வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஆள் இங்கே சரியாக இல்லை. அப்படி சரியாக வரணும்னா இன்னொரு பவர் வேணும். அந்த பவர் விஜயா கூட இருக்கலாம்ல.
அரசியலில் வந்து அடுத்த கட்டம் கொடி இது பண்ணியிருக்காரு. அந்த கொடியை பார்த்து என்ன சொல்கிறீங்க?
கொடி அந்த வாகை பூங்கிறது ஒரு வெற்றியோட அடையாளம் தான். இவர் நிறைய இவருக்கு ரசிகர்கள் லட்சக்கம் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களால ஓட்டாக மாறி இவர் ஜெயிச்சாருன்னா ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வருவார். அதுக்கு வந்து லாங்கிறத ஒரு மையமாக வச்சு அதில் கொஞ்சம் மாற்றம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அரசியல் ஒரு ரொம்ப முக்கியம்தான். அதில் இந்த விஜய் இப்போ வந்திருக்கிறத பார்த்துட்டோம்னா அவர் சொல்லிருக்காரு எல்லாத்துக்கும் சமத்துவம் அதெல்லாம் கொண்டு வரோன்னு சொல்லி. ஆனால் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டில் இது மாதிரி இருக்கிறதுல எல்லாம் மாற்றம் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அது மட்டும் லாவில் நிறையா சேஞ்ச் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு லா ஸ்டூடெண்ட்டாக லாவில் சேஞ்ச் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் பொதுவாக அந்த பாகுபாடெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா லா ஃபஸ்ட்டு சரியாகணும். அப்படி லா வந்து சரியானால் ஒட்டுமொத்த சமுதாயம் சரியாகுங்கிறது என்னோடய கருத்தாக இருக்குது. அப்படி கொண்டு வந்து அதை சேஞ்ச் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
விஜய் வர்றது நல்லது தான் அரசியலுக்கு. அவர் வர்றது நிறையா அறிக்கையெல்லாம் சொல்லியிருக்காரு அவர். அது வந்து அவர் மற்ற அரசியல் கட்சி மாதிரி இல்லாமல் அவர் சொல்கிறத செய்யணும். செஞ்சுட்டாலே அதுவே போதும் மக்களுக்கு, வேறு எதுவும் தேவைப்படாது. அவரோட கொடியெலாம் நான் பார்த்தோம் நாங்கள், மக்களுக்கு ஏற்றாப்படி தான் இருக்குது எல்லாமே. அவர் சொன்ன மாதிரி எல்லா வாக்குறுதி எல்லாத்தையுமே அவர் நிறைவேற்றி மக்களுக்கு வந்து நல்ல நல்லாட்சி கொடுத்து அவங்கள மேல் மேலும் நல்லபடி கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் எங்களோட கருத்தாக இருக்கும்.
ரெண்டு டீமும் இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு டீம் தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட் ஒன்று பவர் இல்லை. மக்கள் வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஆள் இங்கே சரியாக இல்லை. அப்படி சரியாக வரணும்னா இன்னொரு பவர் வேணும். அந்த பவர் விஜயா கூட இருக்கலாம்ல. அப்படி அவர் வந்தாருன்னா மக்களுக்கு நல்லது செஞ்சால் அடுத்தா இப்போ சிஎம்மாக உட்காரலாம், மக்கள் நல்லபடி செய்யலாம். அவர் வந்து பொதுநலம் கருதாமல் தன்னலம் கருதாமல் மக்களுக்காக பாடுபடணும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருந்தாங்கன்னா நம்ம சிஎம் லேடி இரும்பு பெண்மணி அது மாதிரி ஒரு ஸ்கிப்பு பண்ணலாம்.
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த இரு அதிமுகவும் திமுகவையும் தவிர வேறு எந்த கட்சியும் கால் ஊன்றி வெற்றி பெற்றதாக வரலாறு கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும் பொழுது கூட மீண்டும் ஸ்தாபன காங்கிரஸ் வர முடியாமல் போய்விட்டது.
எத்தனையோ பேர் தமிழகத்தில் தனித்தனியாக மாநில கட்சிகளை ஆரம்பித்தார்கள். மாநில கட்சிகள் ஆரம்பித்தார்கள். குமரி அனந்தன் கூட ஜனதாவை விட்டு விலகி ஸ்தாபன காங்கிரஸை விட்டு காக்கா தேக்கா என்று ஒரு கட்சியை ஆரம்பித்து பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நடத்தினார். அவருக்கு பெருமிதமான கூட்டங்கள் இருக்குது, அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு என்றெல்லாம் சொன்னார்கள். அவர் நெடுமாறன் அவர்கள் ரெண்டு பேருமே ஒரு பெரிய இலக்கியவாதிகள், ரெண்டு பேருமே பெரிய காமராஜனுடைய தொண்டர்களாக இருந்தவர்கள். காங்கிரஸ் கட்சியில் ரெண்டு பேருமே பொதுச் செயலாளராக இருந்தவர்கள். நெடுமாறனும் காமராஜ் காங்கிரஸ் என்று ஒன்று ஆரம்பித்தார். அந்த இரண்டு கட்சிகளுமே எம்ஜிஆரோட கூட்டணி வைத்து அவர் ஒரு 5 சீட்டை பெற்றார் குமரி அனந்தன், நெடுமாறன் ஒரு 3 சீட்டு பெற்றார். இதுதான் தமிழகத்தினுடைய இது. இதை விட்டுவிட்டு இப்போதைய மந்திரியாக இருக்கக்கூடிய கண்ணப்பன் அவர்கள் மக்கள் தமிழ் தேசம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சிக்கு வந்து 4400 டாடா சுமோ போணுச்சு வேலூர் மாவட்டத்தில். அவர் தமிழகத்தில் பெரிய புரட்சியை ஏற்படுத்தி விட்டார், மக்கள் செல்வாக்கை பெற்றுவிட்டார் என்று சொன்னார்கள். அந்த கட்சியெல்லாம் இப்போ இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்துக்கு, ரஜினிகாந்துக்கு அடுத்தபடி விஜயகாந்துக்கு செல்வாக்கு ஓங்கி வளர்ந்து ஓடி வந்தது, நிமிர்ந்து வானளாவிய செல்வாக்கு வளர்ந்தது. அவரும் கூட்டணி வைத்து எதிர்க்கட்சி வரிசையில் வந்தார். இப்பொழுது அந்த கட்சியெல்லாம் மண்ணை கவ்விக்கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மீறி எந்த ஒரு கட்சியும் கால் ஊன்ற முடியாது. ஏதேனும் குறிப்பிட்ட சதவீத வாக்குகளைத்தான் பெற முடியுமே தவிர பெரும்பான்மையான இடங்களை அவர்களால் பிடிக்க முடியாது. எத்தனையோ இப்போ குமரிநந்தனாக இருக்கட்டும், காமராஜர் காங்கிரஸ் நெடுமாறனாக இருக்கட்டும், கண்ணப்பனாக இருக்கட்டும், எல்லாமே தோல்வி, விஜயகாந்தா இருக்கட்டும், இருந்த இடம் காணாமல் போய்விட்டது. அதுபோல் தமிழகத்தில் வந்து ஏதோ நடிகர்கள் ஒருத்தரும் தன்னுடைய செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பெருசாக ஆட்சியை பிடிச்சிடலாம், மக்கள் நம்ம பக்கம் வந்துடுவாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா மாறிக்கே நினச்செல்லாம் வராங்க. ஆனானப்பட்ட நடிகர் திலகம் என்று செவாலியே சிவாஜி கூட ஒரு கட்சியை ஆரம்பித்தார், தமிழக முன்னேற்ற முன்னணின்னு. அதெல்லாம் அவர்களால் ஒரு சீட்டு கூட பிடிக்க முடியலை, ஒரு எம்பி கூட வர முடியலை. ஒரு அட்லீஸ்ட்டு சொந்த மாவட்டமான திருவையாறு தொகுதியில் நின்னார், அதில் கூட ஒரு எம்எல்ஏ வர முடியலை. அதுபோல் தமிழகத்தில் மாநில கட்சிகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து எந்த ஒரு கட்சி வந்தாலும் கால் ஊன்றவே முடியாது. இது பல வரலாறுகள் இருக்குது தமிழகத்தில். பல்வேறு தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் இன்னும் பல பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படியா கொட்ட இவர் அகில இந்திய அளவுக்கு காங்கிரஸுக்கு எதிராக காங்கிரஸை விட்டு விலகி ராஜாஜி அவர்கள் சுதந்திரா கட்சி என்ற ஒன்றை ஆரம்பித்தார்கள். அகில இந்திய அளவுக்கு அந்த கட்சி வளர்ந்து ஓடியது, காங்கிரஸுக்கு எதிர்க்கட்சியாக இருந்தது. ஆனால் ராஜாஜி மறைவுக்கு பிறகு சுதந்திரா கட்சியெல்லாம் இருந்த இடம் எங்கே என்று தெரியாமல் போய்விட்டது. 1900 விஜயை பற்றி கேட்குறீங்க. ஒரு இளைஞரான நடிகர், இளமையான காலத்தில் நல்ல நடிப்பு திறன், நல்ல திறமை இருக்குது. ஏதோ அவர்களுக்கு சில ரசிகர் மக்கள் இருக்கிறாங்களே தவிர பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை அவர் பெற்றுவிட முடியாது. ஏதோ ரசிகர்கள் இருக்காங்க, அதுக்கு 10 பேர் கூட்டம் கூடுவாங்க, அவ்வளவுதானே தவிர தமிழகத்தில் அந்த அளவுக்கு ஒன்றும் வேறு ஊன்ற முடியாது.
இந்தியாவின் தாய்நாடு மக்களுக்கு நல்லது செய்வார். நல்லதுக்கு நல்ல வழியாக நன்றாக செய்வார். தொழிலுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய தொழில் கொடுப்பார். நாலு பேர்த்துக்கு நல்லதுக்கு கல்யாணம் கல்யாணக்காண்டி கல்யாணம் பண்ணி வச்சதுக்காண்டி நல்லது செய்வார். இதயம் தாங்கும் இதயம் விஜய், நடிகர் விஜய் மக்களுக்கு எல்லா தொழிலுக்கும் வேளாண்மை முக்கியத்துவமை, வீடு கட்டி வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுப்பார். வேலை இல்லாதவருக்கு வேலை கொடுப்பார். அரசியலுக்கு கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக நல்லது செய்வார். நான் பாலகிருஷ்ணன் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். கொடி பார்த்தேன், சிவப்பு கொடி, ரெண்டு பக்கத்துலையும் யானை, நடுவில் வந்து பூ போட்டிருக்கு. அவர் வந்து மக்களுக்காண்டி நல்லது செய்வார்.